இஸ்லாத்துடைய பார்வையில முஸ்லிம்கள் ஏற்க வேண்டிய ஆதாரங்கள் குரான் இன்னும் சஹீஹான ஹதீஸ்கள் மட்டும்தான். நைல் நதி இரண்டாக பிளந்து அதுல மூசா நபி போனதா சொல்லப்படக்கூடிய செய்திகள் இஸ்லாமிய ஆதாரங்களான குரான் இன்னும் சஹீஹான ஹதீஸ்களால உறுதிப்படுத்தப்படாத செய்தி. நைல் நதி எகிப்துடைய முக்கியமான மிகப்பெரிய நதி. அந்த நதி அல்லாஹ்வுடைய அருளோட தொடர்புடையது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 4 ஆறுகள் சொர்க்கத்தின் நதிகளிலிருந்து வெளிப்படுகின்றன. ஒன்று நைல் நதி, யூப்ரட்டிஸ் நதி, செய்ஹான், ஆக்சஸ் ஆகிய நதிகள் சொர்க்கத்திலிருந்து வரும் நதிகள். மூசா நபி நைல் நதியை பிளக்கல. மூசா நபி செங்கடலை தான் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தடியால அடிச்சு பிளந்தாங்க. இத பத்தி அல்லாஹ் குரான்ல தெளிவா குறிப்பிடுறான். கடலை பிளந்த இந்த நிகழ்வோட நினைவாகத்தான் ஆஷுரா நோன்பு வைக்கப்படுது. முஹர்ரம் மாசம் பிறை 10ல அல்லாஹ் மூசா நபியையும் பனி இஸ்ராயேல் மக்களையும் காப்பாற்றினான். ஃபிரௌனையும் அவனுடைய படைகளையும் கடல்ல மூழ்கடிச்சு அழிச்சான். அதனால மூசா நபி நைல் நதியை பிளந்தார் என்பது இஸ்லாமிய அடிப்படையில சரியான தகவல் இல்ல. மூசா நபி அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டு தடியால அடிச்சு பிளந்தது செங்கடலை தான்.